பணத்தை நம்ம மற்றவர்கள்ட்ட கொடுக்கிறப்ப இந்த சூட்சும வார்த்தையையும் இந்த பண வசிய எண்ணையும் சேர்த்து சொல்லும்போது நம்ம கையிலிருந்து செல்லும் பணம் பல மடங்காக நமக்கு திரும்பி வரும் என்று சொல்லப்படுகிறது. அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
நமக்கு யாராவது பணம் கொடுத்தா நம்ம நல்லா சந்தோஷமா தாங்க இருப்போம். நம்ம கையில இருந்து பணம் மற்றவங்களுக்கு போச்சு அப்படின்னா நம்ம ரொம்ப வருத்தத்தோட தான் இருப்போம். நம்ம ஒரு பொருளை வாங்குறோம், நகையை வாங்குறோம்னா நல்லா சந்தோஷமா வாங்குவோம். அதே சமயத்துல கடன் வந்து யாராவது பிறர் கேட்டாங்கன்னா நமக்கு கொடுக்க மனம் வராது. இந்த பணத்தை கொடுக்கும்போது வருத்தத்தோட கொடுப்போம். அப்போ வந்து அந்த பணம் வந்து நமக்கு திரும்ப வராது, நமக்கு கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏங்க, பணம் கொடுக்குறப்ப நம்ம சந்தோஷமா எப்படிங்க கொடுக்க முடியும்? நாமளே கஷ்டப்பட்டு உழைச்சிருப்போம். அந்த பணத்தை வந்து ஒருத்தன் கடன் கேட்டா நம்ம எப்படி சந்தோஷமா கொடுக்கறது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அதை வந்து வருத்தத்தோட அப்படியே கொடுக்க கூடாது என சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. எந்த காரியத்துக்காக பணம் நம்ம கிட்ட இருந்து போனாலும் அந்த பணத்தை கொடுக்கும்போது இந்த ஒரு சூட்சும வார்த்தையையும் இந்த ஒரு எண்ணையும் சேர்த்து சொன்னோம் அப்படின்னா கையில இருந்து போற பணமானது பல மடங்காக திரும்பி வந்துடும். நீ அதனால இத சந்தோஷமா இப்படி சொல்லிக்கொண்டே கொடு அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்காங்க. பணத்தை சம்பாதிக்க நம்மளும் எப்படியோ உருண்டு பிறண்டு சம்பாதிப்போம். அந்த பணம் வீண் விரயம் ஆயிட்டே இருந்தா நமக்கு எப்படிங்க சந்தோஷம் வரும்? பணம் நம்ம கிட்ட தங்கறதுக்கு, பல மடங்கா பெருகிறதுக்கு பல வழிமுறைகளை முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சிருக்காங்க. அந்த சூட்சும வார்த்தை பரிகாரம் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கும், அதுல ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க.
இத நீங்க எப்ப சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க. கார் வாங்குறப்ப பணம் பெரிய அளவுல நமக்கு செலவாகும். அப்ப நமக்கு கார் வருதுங்கிற சந்தோஷத்தை விட காருக்கு நிறைய செலவாயிடுச்சேங்கிற வருத்தம் நமக்கு இருக்கும். அந்த கார் வாங்குறப்ப நம்ம கொடுக்குறோம் இல்லையா பெரிய தொகையா பணம், அப்ப இந்த வார்த்தையை பயன்படுத்துங்க. அதே போல நகை எடுக்கிறீங்க, அந்த நகை வாங்குறப்ப பெரிய தொகையா செலவு பண்ணுவோம், அப்ப இந்த வார்த்தையை நீங்க சொல்லுங்க. மற்றவர்கள் வந்து உங்ககிட்ட கடன் கேட்கறாங்க, அப்ப நீங்க பெரிய தொகையா கொடுக்குறீங்க அப்படின்னாலும் சின்ன தொகையா கொடுத்தாலும் நீங்க இந்த வார்த்தையையும் இந்த எண்ணையும் பயன்படுத்தி இதை சொல்லிக்கொண்டு நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பணம் உங்களுக்கு பல மடங்காக உங்களுக்கு வந்து சேரும். அது என்ன வார்த்தை, அதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். ஸ்ரீம் ஸ்ரீ ரிஷி ஃபைவ் டூ எயிட், ஸ்ரீம் ஸ்ரீ ரிஷி ஃபைவ் டூ எயிட். இந்த வார்த்தையையும் இந்த சூட்சும எண்ணையும் நாம பணம் கொடுக்கும்போது ஒவ்வொரு முறையும் சொல்லணுமா. நீங்க வந்து யார்ட்டையாவது கடன் வாங்கியிருந்து அதை திருப்பி கொடுக்கறப்பையும் இந்த வார்த்தையை சொல்லிக்கொண்டே நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வழிகள்ல வேற வழியில உங்களுக்கு பணமானது வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க மற்றவர்களுக்கு கடனா கொடுத்தாலும் இதே போலதான் நீங்க இந்த வார்த்தையை சொல்லிக்கொண்டே கொடுக்கணும். இந்த சூட்சும எண், அதாவது இந்த மந்திர வார்த்தை, இதை சொல்லும்போது பணம் பல மடங்காக பெருகும் அப்படிங்கிறது உண்மை. அதனால ஒவ்வொரு முறையும் நீங்க பணம் மற்றவர்கள்ட்ட கொடுக்கறப்ப முடிந்த அளவு இந்த வார்த்தையை பயன்படுத்துங்க. பெரிய பொருட்கள்லாம் வாங்குறீங்கன்னா மறக்காம இந்த வார்த்தையை சொல்லிக்கொண்டு கொடுங்க. இந்த எண்ணானது பண வசிய எண். இந்த எண்ணை சொல்லும்போது அந்த பணத்தை, நீங்க கொடுத்த பணத்தை மறுபடியும் உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில வந்து அதை உங்ககிட்ட வந்து சேர்க்கும். இந்த மந்திர வார்த்தையும் இந்த பண வசிய எண்ணையும் சேர்த்து சொல்லும்போது அதனுடைய பலனானது பல மடங்காக இருக்கும். அதனால இதை மறக்காம சொல்லுங்க. மீண்டும் வேறு காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.